இன்பங்கிறது உண்மையிலேயே திகட்டக்கூடியது. இப்போ ஒரு உங்களுக்கு பிடிச்ச திருப்பதி லட்டாவே இருக்கட்டுமே, அதை எத்தனை லட்டு உங்களால சாப்பிட முடியும்? ஒரு 5, ஒரு 10, சரி ஒரு 15. அதுக்கு மேல என்ன பண்ணுவீங்க? நெய் போட்ட அந்த லட்டை தகட்டும் இல்லையா? அப்ப உங்க நாக்குக்கு இனிப்பு தேவைப்படாது. இனிப்புக்கு பதிலா கசப்பா ஏதாவது இருந்தா தேவலா போல இருக்கும். அதே போலதாங்க இன்பத்தை வாரி வாரி ஆண்டவன் கொடுத்து நீங்க அனுபவிச்சா உங்களுக்கு திகட்டி போயிடுங்க. அந்த இன்பம்னா என்னன்னு தெரியறதுக்கு துன்பம் வேணுங்க. இப்ப வெய்ய சுட்டி எரிக்குது, பயங்கரமா எரிக்குது. 40, 41, 42, 43ன்னு போகுது டிகிரி. அப்ப ஒரு குளிர்ந்த ஒரு காற்றோட மேகம் அப்படியே பயங்கர இருட்டாகி சோன்னு ஒரு மழை பெய்யுது. அந்த மழையை நீங்க எவ்வளவு கொண்டாடுவீங்க நினைச்சு பாருங்க. இதே 24 மணி நேரமும் சோன்னு மழை பெஞ்சுக்கிட்டே இருந்ததுன்னா உங்களுக்கு சலிப்பா இருக்குமா இல்ல ஆனந்தமா இருக்குமா? அந்த சூரியன் சுட்டி எரிக்கிறதுனாலதான் இந்த மழை உங்களுக்கு பிடிச்சிருக்கு. சூரியனே இல்லாம வருட கணக்குல மழையை மட்டுமே நீங்க பாத்தீங்கன்னா கண்டிப்பா அந்த மழை உங்களுக்கு பிடிக்காது. எதை நீங்க இன்பம்னு நினைக்கிறீங்களோ அதை கொஞ்சம் துன்பம் சேர்ந்தாதாங்க இன்பமா மாற முடியும். ஆமா, நீங்க அனுபவிக்க முடியும். இப்ப தங்கத்துல கொஞ்சோண்டு கலப்படம் சேர்த்தாதாங்க நகை செய்ய முடியும். பியூரான கோல்டுல நகை செய்ய முடியாது. கொஞ்சமாவது சேர்க்கணும். மற்ற உலோகத்தை சேர்த்தாதான் தங்கம் நல்லா அந்த உங்க நீங்க கேட்குற அந்த வடிவமைப்புக்கு நல்லா வரும். இதை நகை செய்யறவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சு பாருங்க. உண்மையிலேயே அதே மாதிரிங்க துன்பத்தை பார்த்து வெறுத்து ஒதுக்காதீங்க. துன்பம் வேணுங்க. நீங்க இன்பத்தை நல்ல பரிபூர்ணமா அனுபவிக்கிறதுக்கு துன்பம் வேணும். ஆமா, பகல் வரும்போது கொஞ்சோண்டு இரவும் வரும். என்ன, இரவு முடிஞ்சதுக்கு அப்புறம் பகல் வரும். அது உலக இயற்கை. இப்ப இனிப்பு கசப்பு அப்படியே எதிர்ப்பதமா உள்ளதெல்லாம் ஆண்டவன் கொடுத்து வைக்காம இல்லை உங்களுக்கு. இன்பம் துன்பம். அது மாதிரி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, நம்ம இன்பமா இருக்கணும், நிறைய பணம் இருக்கணும், காசு இருக்கணும், பங்களா இருக்கணும். ஓகேங்க, அதெல்லாம் உங்களுக்கு அழுத்துருங்க. தயவு செய்து சொல்றேன், உங்களுக்கு கோடிக்கணக்கான பணத்தை கொடுத்து எக்ஸலண்டான பங்களாவை கொடுத்து கூட ஒரு 10-20 பொண்களையும் கொடுத்து என்ன உங்களுக்கு அழுத்து போயிடுங்க, வாழ்க்கையே அழுத்துருங்க. அப்புறம் என்னங்கிற ஸ்டேஜ் வந்துருங்க.
மனசு இருக்கு பார்த்தீங்களா, மேல மேல அதுக்கு மேல போயிட்டே இருக்கும். அதனால அது மூக்கணாங்கயிறு போடுறது என்னன்னா, இன்பத்துக்கு ஒரு மூக்கணாங்கயிறு போடணும்னா துன்பம் இருக்கணும். அதை அறவே வெறுத்து ஒதுக்குறது, எனக்கு கொண்டியே ஏன் இந்த அளவுக்கு ஒரு கஷ்டத்தை கொடுத்தா அதை கொடுத்த இதை கொடுத்தேன்னு கடவுளை போய் கண்ணா புண்ணான்னு திட்டிக்கிட்டு என்ன டயத்தை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு, உங்களுக்கு ப்ராக்டிக்கலா புரியலைங்க. என்னன்னா, சின்ன வயசுல நிறைய பண கஷ்டத்தை அனுபவிச்சவன் ஒரு குறிப்பிட்ட ஏஜ் வந்தானாக்கி என்ன பண்ணுவான், அவனுக்கு ஏற்பட்ட அனுபவங்கள்லாம் சேகரித்து திரட்டி, நம்ம இப்படிலாம் போனால் பணம் சம்பாதிக்க முடியாது, அப்படி போனால் பணம் சம்பாதிக்க முடியாது, நேரத்தை வீணாக்க கூடாது, அப்படி இப்படி நிறைய கற்றுக்கிட்டு ஒரு 40-45 வயசுல கொஞ்சம் அவனுக்கு தேவையான அளவு சஃபிஷியன்ட் அளவு வச்சுங்களேன் பணம் சேரும்போது கிடைக்கிற இன்பம் இருக்கு பார்த்தீங்களா. அப்ப நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா, ஒரு டீ கூட குடிக்க முடியல தெரியுமா, இன்னைக்கு ஒரு டீ ஷாப்பே வைப்பேன் நான், அந்த அளவுக்கு பெட்ட பணம் இருக்கு. என்னன்னு புரிஞ்சுங்க. அதாவது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, எவன் ஒருத்தன் துன்பத்துல அடிபடுறானோ அவனுக்கு பயங்கரமான அனுபவம் கிடைச்சிருங்க. கண்டிப்பா அவனுக்கு இன்பம் கிடைக்கும். இன்பம் அந்த பைப் லைனுங்க, கண்டிப்பா இன்பம் பைப் லைன் கண்டிப்பா வந்து கொடுக்க தான் போகுது. இன்பம் உங்களுக்கு வாரி வழங்க தான் போகுது. அதுக்குள்ள அவசரப்பட்டு நான் ஒரு இதுவா இருக்கேன், அதிர்ஷ்டக்கட்டையா இருக்கேன், அதுவா இருக்கேன், இதுவா இருக்கேன்னு கடவுளை போயிட்ட போய் ரொம்ப அழுது இழுது அதெல்லாம் தேவையே இல்லைங்க, தேவையே இல்லை. உங்களுக்கு துன்பம் வந்ததுன்னா அனுபவம் அவள் நினைச்சிங்க, உங்களால பொறுத்துக்க முடியும் தானே. குரல் வழியை நெரிச்சு உங்களை வந்து உடல் ரீதியா உங்களை கொலை பண்ணல. சரி, இப்போ உங்களுக்கு ஒரு துன்பம் வருதுங்க, ஒரு பெரிய ஆக்சிடென்ட். அந்த ஆக்சிடென்ட்ல உங்களுக்கு உடல்நிலை ரொம்ப பாதிக்கப்பட்டுடுச்சு. உங்களுடைய கண்ணு, காது, இது ஏதோ ஒண்ணு ஒரு உறுப்பு வந்து பயங்கர டேமேஜ் ஆயிடுச்சு. நீங்க ரொம்ப படாத பாடுபட்டு கஷ்டப்படுறீங்க. எத்தனை நாளைக்கு கஷ்டப்படுவீங்க? உயிர் போல இல்லை, உயிர் போகலை இல்லை, எவ்வளோ நாள் கஷ்டப்பட போறீங்க? ஒரு 10 வருஷம் கஷ்டப்படுறீங்கன்னே வச்சுங்க. 10 வருஷத்துக்கு அப்புறம் ஒன்று அந்த கஷ்டம் நல்லா பழகிடும் இல்லை, அடுத்த இதுக்கு உங்களுக்கு நல்ல அனுபவம் வந்துடும். அடுத்த ஸ்டேஜ் என்ன? இரவுக்கு அப்புறம் பகல் மாதிரி, அப்புறம் தொடர்ந்து இன்பம் தானே உங்களுக்கு. நினைச்சு பாருங்க, எவ்வளோ பெரிய அனுபவங்களை நீங்க கற்று வச்சிருப்பீங்க அந்த 10 வருஷத்துல. உடல் நிலையில இப்போ ரோட்ல போற பயணங்கள், போக்குவரத்து எல்லாத்தையும் எவ்வளோ ஜாக்கிரதை உணர்ச்சியோட அசதி இருப்பீங்க, ரெண்டாவது தடவை நம்ம அடிபடக்கூடாதுன்னு. அப்புறம் இந்த 10 வருஷமா நீங்க வீட்டில் இருக்கிறதுனால உங்களுக்கு நண்பர்கள், உறவினர்கள் யார் யார் எப்படி எப்படி எல்லாமே உங்களுக்கு கட்டுப்படி ஆயிடும் தானே. அதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு சின்ன முன்னேற்றம் வந்தாலும் அது பெரிய முன்னேற்றமா உங்களால மாத்திக்க முடியும் தானே.
அதாங்க என்னைக்குமே அனுபவம் வந்து ஒரு பெரிய விஷயங்க. அது கிடைக்கிறது அது சாதாரணமானவங்களாம் கிடைக்காதுங்க. அது உண்மையா சொல்றேன், நீங்க இன்பத்தை அனுபவிக்கணும், டேஸ்ட் பண்ணணும் அப்படின்னா கொஞ்சமாவது துன்பங்கள் வேணுங்க. அப்பதாங்க உங்களுக்கு இன்பத்தை வந்து நல்லா அனுபவிக்க முடியும். இன்பம்னா என்னன்னு காட்டுறதே துன்பம் தான். அதனால நாளைக்கு விடிஞ்சா நியூ இயரு, இந்த வருஷம் ஃபுல்லா நீங்க துன்பத்துல இருக்கீங்க அப்படின்னா என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். நாளையிலேருந்து நல்ல ஒரு பரிபூர்ணமான சந்தோஷத்தை நீங்க அடைஞ்சு நல்லா இருக்கணும். துன்பத்தை வெறுக்காதீங்க. துன்பமும் வேணும், இன்பம் துன்பத்தோட அதிகமா உங்களுக்கு வேணும், கிடைக்கும். என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.